தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு பயணிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம் ஐயா. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு துணையாயிருந்து ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பிலே, ஆற்றலிலே, ஆசீர்வாதத்திலே ஒன்றித்திருக்கிறவர்களாக, ஒன்றாயிருக்கிறவர்களாக எங்களை மாற்றினீரே, நன்றி. அன்பும் இரக்கமும் கிருபையும் பிரசன்னமும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே எல்லா விதத்திலும் வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. ஆசீர்வதி எங்கள் வாழ்வை, குடும்பத்தை ஆசீர்வதியுங்க. எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் உம்முடைய அன்பின் ஆலயங்களாய் மாறுவதாக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் பணியாளர்களாய் மாற்றினீரே. இந்த இரவை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவை நீர் பொறுப்பெடுப்பீராக. இந்த இரவை தெய்வம் வல்லமையாய் மாற்றுவீராக. இரவு எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் இரவாய் இருப்பதாக, கிருபையின் எழுப்புதலின் இரவாய் அமைவதாக. மன நிறைவையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுக்கிற இரவாய் மாறுவதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவீராக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.